Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. நான் பேசியிருக்கும் தலைப்பு விளையாட்டு முக்கியத்துவம். சிறந்த பிறந்த எனது தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் அப்சல். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்று மகாகவி பாரதியார் வரிகளுக்கு ஏற்ப விளையாட்டு நமது உடல் மனநலில் முக்கிய பங்காற்றுகிறது. கல்வி நம் வாழ்வில் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் விளையாட்டும் நம் வாழ்வில் மிக முக்கியமான ஒன்று. மனிதனின் முதல் பொழுதுபோக்குக்காக விளையாட்டு தோன்றின. விளையாட்டு என்பது பொழுதுபோக்குக்காகவும் மகிழ்ச்சியாகவும் சில வேளைகளில் கற்பித்த நோக்குடன் விளையாடப்படும் ஒரு செயல்பாடாகும். உள்ளக விளையாட்டு, வெளியக விளையாட்டு, தனி விளையாட்டு, குழு விளையாட்டு என்று பல பிரிவுகள் உள்ளன. நோயற்ற வாழ்வில் குறையற்ற செல்வம் என்பதற்கேற்ப விளையாட்டு ஒரு மனிதனின் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது. தினமும் விளையாடுவதால் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம். விளையாடப்படும் போது உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறுகின்றன. உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்குகிறது. இதனால் புத்துணர்ச்சி பெற்று சுறுசுறுப்பாக இருக்கலாம். உடலை உறுதி செய் என்று வாக்கிற்கேற்ப உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கும் மனதை திடமாக வைத்துக் கொள்வதற்கும் விளையாட்டு உதவுகிறது. ஒழுக்கம், பொறுமை, விடாமுயற்சி, குழுப்பணி ஆகியவற்றை கற்றுக் கொடுப்பதே விளையாட்டு. கல்வி போன்ற விளையாட்டையும் கொண்டாடுங்கள். நம் தமிழரின் பாரம்பரிய விளையாட்டையும் பறைசாற்றி கொண்டாடுங்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து பொதக்குடி கிராண்ட் நண்பர்களுக்கு நன்றியும் சலாவத்தையும் தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.